بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنك لعلى خلق عظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من شيء أثقل في ميزان المؤمن يوم القيامة من حسن الخلق. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. மேலும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், மேலும் இங்கு அமர்ந்திருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒரு மனிதனை பார்த்து இவன் நல்லவன், இவன் கெட்டவன் என்று சொல்லுவதற்கு முக்கிய ஒரு அம்சமாக திகழ்வது குணம்தான். ஒரு மனிதனிடத்திலே இருக்கின்ற குணத்தை வைத்துதான் மக்கள் இவன் நல்லவன் என்று எடை போடுகிறார்கள், இவன் கெட்டவன் என்று எடை போடுகிறார்கள். அந்த குணம்தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்பானவர்களே, அந்த குணம் நல்லதாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹு தாலா அந்த நல்ல மனிதரை மக்களுக்கு மத்தியிலே அவனுக்கு பொருத்தமான முறையிலே உயர்த்தி காட்டுவான். இதே அந்த மனிதனிடத்திலே இருக்கின்ற குணம் கெட்டதாக இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அவரை மக்களுக்கு மத்தியிலே இழிவுபடுத்தி விடுவான் என்பதிலே எந்தவிதமான சந்தேகமும் கிடையாது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், ஜக்காத்து கொடுக்கறான், ஹஜ்ஜி செய்கிறான் போன்ற இஸ்லாத்தினுடைய எல்லா விதமான கடமைகளையும் அந்த மனிதன் நிறைவேற்றினாலும் மறுமை நாளிலே அல்லாஹ் அவன் செஞ்ச எல்லா அமல்களையும் ஒரு தராசட்டில் வைப்பான். வச்சிட்டு அதற்கு மேலே நற்குணம் அப்படிங்கிற அந்த மனிதனிடத்தில் இருக்கின்ற அதை வைக்கும் பொழுதுதான் அத்துணை அமல்களை காட்டிலும் அது மிகவும் கனமானதாக ஆகி அவனுடைய தராசை தாழ்த்தச் செய்து அல்லாஹு தாலா அந்த மனிதனை சொர்க்கத்திற்கு நுழைய வைக்கின்றான் என்று சொன்னால் அந்த நற்குணத்திற்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கின்றது என்பதை அன்பானவர்களே நீங்கள் சிந்திக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க, தராசு தட்டில் நாளை மறுமை நாளில் முஃமினுடைய தராசு தட்டில் வைக்கப்படக்கூடிய எல்லா வஸ்துக்களை காட்டிலும் ஆக கனமானது அந்த மனிதனிடத்திலே இருக்கின்ற நற்குணம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் அந்த நற்குணம் நம்மிடத்திலே எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று நாம் பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு இருக்கின்றதை நாம் பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, நம்மளுடைய அமல்களை எல்லா அமல்களை காட்டிலும் அந்த நற்குணம் கனமானதாக இருந்து நம்மை சொர்க்கத்திற்குள் அழைத்து செல்கின்றது என்றால் நாம் எந்த அளவுக்கு நற்குணவாதியாக மக்களுக்கு மத்தியில் நடக்க வேண்டும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதரை பார்த்து மக்கள் சொல்கிறாங்க, மக்கள்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இவர் பல ஹஜ்ஜு செஞ்சுருக்கிறாருங்க, நல்லா 5 வேளை தொழுகக்கூடிய தொழுகாளி, ஃபர்து சுன்னத்து வாஜிபு எல்லாத்தையும் பேணி தொழுகக்கூடிய ஒரு தொழுகாளி, அதே மாதிரி கரெக்டாக நோன்பு வச்சிருவார், ஃபர்லான நோன்பு சரி, சுன்னத்தான நோன்பு சரி, வாஜிபான நோன்பு எல்லாத்தையும் கரெக்டாக வச்சிருவார், ஜக்காத்து கரெக்டாக கொடுத்துருவார், ஹஜ்ஜி செஞ்சிட்றாரு கரெக்டாக, இப்படி எல்லாவற்றையும் அவர்கள் சரிவர செய்து கொண்டிருக்கின்ற அவரை மக்களிடத்திலே கூறும் பொழுது அந்த மனிதர் நல்ல மனிதராக இருந்தார் என்று சொன்னால் அந்த மனிதர்களே புகழ்வார்கள். ஆமாம், அவர் ரொம்ப நல்லவருப்பா, அவர் ரொம்ப நல்லவருப்பா, எல்லாத்துக்கு முன்னாடியும் நல்ல ஒரு கண்ணியமான ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதாக கூறுவார்கள். இதே அந்த மனிதர் அவரை மாதிரியே தான் ஹஜ்ஜு செய்கிறாரு, அதே மாதிரி தொழுகிறாரு, ஜக்காத்து கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறாரு. இந்த மனிதரை மக்களுக்கு மத்தியிலே சொல்லும்போது, சீ அவரா, சீ அவரா, தொழுது ஓதி என்னங்க பிரயோஜனம், தொழுது ஓதி என்ன பிரயோஜனம், தொழுகாலியாக இருந்து மக்களுக்கு மத்தியில் ஒரு மனிதனிடத்தில் ஒரு முஹப்பத்தாக நல்ல முறையிலே பேசக்கூடிய ஒரு நற்குணம் அவரிடத்திலே இல்லையே, யாரு போனாலும் சரி கடிந்து விழுகின்றார். அதே போல ஒரு முஹப்பத்தாக முகம் கொடுத்து பேசுவது கிடையாது, முகம் சுளித்தவாறு பேசுகின்றார். காசு பணம் இருந்து என்னங்க பண்றது, அதை வச்சுக்கிட்டு ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அல்லவா, கஷ்டப்படுகின்ற குடும்பங்களுக்கு தந்து முன்உதவ வேண்டும் அல்லவா, அவர் மற்ற மக்களுக்கு மத்தியிலே ஒரு முன் உதாரணமாக திகழ்ந்து நற்குணவாதியாக திகழ்ந்து அந்த மனிதர் நல்ல முறையில் இருந்திருக்க வேண்டும் அல்லவா என்பதாக அந்த மக்கள் அந்த மனிதரை குற்றம் சொல்லுவார்கள். காரணம், அந்த மனிதனிடத்திலே இருக்கின்ற நற்குணம் கெட்ட குணமாக மாறிவிட்டதன் காரணம்தான். நற்குணமே இல்லாமல் போய்விட்டது.
எனவே அன்பானவர்களே, நற்குணம் என்பது மக்களால் தரப்படக்கூடிய ஒரு சான்றாக இருந்தாலும் நாளை மறுமையிலே அதுதான் உங்களுக்கு எல்லா அமல்களை காட்டிலும் கனமானதாக ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வஸ்துவாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர். எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக இருந்திருக்கின்றார்கள், போரிலே தலைவராக இருந்திருக்கின்றார்கள், இமாமாக இருந்திருக்கின்றார்கள், பிற மத சகோதரர்களுடன் நல்ல முறையிலே நடக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் காட்டிலும் நற்குணவாதியாக நம்முடைய எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். அவ்வளவு அழகான முறையில் நடப்பாங்களாமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணத்தை பார்த்து எத்தனையோ பேர் இஸ்லாத்தில் வந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய யூத அறிஞர் ஜெயித் இப்னு சஅனா, மிகப்பெரிய ஒரு யூத அறிஞர், எல்லா கிதாபுகளையும் கரைச்சி குடித்த மனுஷன் இஸ்லாத்துக்கு வராரு. அவருடைய சம்பவம் என்ன தெரியுமா? ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வெளியில் வராங்க பள்ளிவாசலிருந்து. அப்போ ஒரு தூரத்தில் ஒரு காட்டரஃபி குதிரையில் வராங்க. வந்துட்டு ரசூல்லா பக்கத்துலேருந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி நான் பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்கிறேன், நான் வந்து என்னுடைய நண்பருக்கு வந்து என்னுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பருக்கு நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றி வச்சேன். அவரும் என்ன பண்ணிட்டார், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அங்கே இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இஸ்லாத்தில் வந்துட்டாங்க. அந்த ஊரே இப்போது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு ஊராக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொல்ல, இப்பொழுது அந்த ஊரிலே பஞ்சம் ஏற்பட்டு விட்டது நாயகமே, எனவே தாங்கள் முன்வந்து உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் நன்றாக இருப்பார்கள், இல்லையென்றால் அவர்கள் எங்கே வந்த வேகத்தில் முர்த்ததாக ஆகிவிடுவார்களோ என்பதாக நான் பயப்படுகிறேன் என்று அந்த மனிதர் சொல்ல, உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹை பார்க்கின்றார்கள். அலி ரலியல்லாஹ் இடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த விதமான பணமும் இப்போதைக்கு இல்லை யா ரசூலல்லாஹ் என்று சொல்ல உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்பதை பார்த்து அந்த யூதரினர் வராப்புல வந்துட்டு, ரசூல்லாவே, முஹம்மதே, இந்த மாதிரி நீங்கள் நடந்ததெல்லாம் நான் பார்த்தேன், நான் வந்து அதுக்குண்டான காசை நான் தரேன், நீங்கள் எனக்கு இத்தனை நாளுக்குள்ளார இந்த தோட்டத்தில் விளையக்கூடிய பேரிச்சம்பழத்தை எனக்கு இந்த அளவு கொடுத்துருங்க என்பதாக ஒரு ஒப்பந்தம் போட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு 80 மிஸ்கால் தங்க நாணயத்தை கொடுக்குறாங்க. இதையும் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி அந்த வந்திருக்கின்ற அந்த காட்டரஃபி இடத்துல கொடுத்துட்றாங்க. அவரும் என்ன பண்ணிடுறாரு, எடுத்துகிட்டு போகிறாரு. பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அக்பர், எப்போ யார் எந்த சமயத்தில் வந்தாலும் நாயகம் என்றைக்குமே இல்லை என்று சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு ரீதத்தில் ஏதாவது ஒரு முறையில் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது தான் நாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நற்குணமாக இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்களா? அந்த ஒப்பந்தத்தின்படி போடப்பட்ட அந்த நாளுக்கான இன்னும் 3 நாட்கள் இருக்கின்றது. நாள் வருவதற்கு இன்னும் ஒரு 3 நாள் இருக்குது. அதுக்குள்ளார அந்த யூதர் வராப்புல வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்போ தான் ஒரு ஜனாசா தொலை வச்சுட்டு ஒரு இடத்துல உக்காரலான்னு போகிறாங்க. போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சட்டை உடைய காலரை பிடிக்கிறான். ஈருலக தலைவர் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சட்ட காலரை பிடிச்சி அபூ தாலிபுடைய பரம்பரைக்கே வாங்கியதை திரும்ப தருகின்ற பழக்கம் இல்லையா என்பதாக கூறி சத்தமிட்டு கொண்டிருக்கின்றான். உடனே பார்த்த உமர் அலி அல்லான் அவர்கள், பக்கத்தில் இருந்த உமர் அலி அல்லான் அவர்கள் வாழை தூக்கிட்டாங்க. வெட்டுறதுக்கு வாழை தூக்கிட்டாங்க. உடனே ரசூல்லா வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சாந்தமாக இருங்க, நீங்கள் இப்படி பண்ணது ரொம்ப தப்பு. ஒன்றா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும், நீங்கள் அவங்ககிட்ட வாங்கினதை கொடுத்துருங்க ரசூல்லான்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும். அல்லது வந்திருக்கிற அவர்கிட்ட நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க என்பதாக நீங்கள் சொல்லியிருக்கணும். அதை விட்டு விட்டு நீங்கள் வாழை எடுத்தது தப்பு என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அது மட்டுமல்ல, நீங்கள் அவருக்கு வாங்கியதற்கு அதிகமாக 20 படி எக்ஸ்ட்ரா அவருக்கு பேரிச்சம்பழத்தை போட்டு அனுப்புங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி அனுப்ப உமர் அலி அல்லாவும் அந்த யூத அறிஞரும் போகிறாங்க. போயிட்டுருக்கும்போது அந்த யூத அறிஞர் வந்து கேட்குறாப்புல, என்னை யாருன்னு தெரியலையா உங்களுக்கு, என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியலையா என்பதாக, தெரியலையே என்பதாக உமர் அலி அல்லா சொல்ல, நான் தான் ஜெயித் இப்னு சனா, ஜெயித் இப்னு சனா மிகப்பெரிய யூத அறிஞர் நான் தான். பிறகு ஏன் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க என்பதாக உமர் அலி அல்லா அவர்கள் கேட்க, இல்லை, நான் இறை தூதருடைய எல்லா அடையாளங்களையும் நான் கிதாபுகளில் படிச்சிட்டேன், ஆனால் ஒரு அடையாளத்தை வந்து நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வேண்டும் என்பதாக வந்திருக்கின்றேன். என்ன அடையாளம் சொல்லுங்கள்? அவர்கிட்ட யார் மடத்தனமான முறையில் நடந்து கொண்டாலும் கீழ்த்தனமான முறையில் நடந்து கொண்டாலும் அவர் சாந்தமாக இருந்து நற்குணமாக இருந்து அவரிடத்திலே அன்பாக பழகுவார் என்பதாக நான் படித்தேன் என்பதாக அந்த யூதறிஞர் சொல்ல, அதை நான் இப்பொழுது நான் பார்த்து விட்டேன், நாயகத்திடமிருந்து நான் பார்த்து விட்டேன் என்பதாக கண்ணீர் மல்க கூறி, என்னிடத்திலே அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றன, அதிலே பாதி நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்துக்கு நான் எழுதி வச்சிடுறேன் என்பதாக கூறி ஓடோடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து அவங்க கையை பிடிச்சி, நாயகமே, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்பதாக சொல்லி கலிமாவை ஏற்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள் என்று சொன்னால் நாயகத்தினுடைய நற்குணம் எந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்தை திருப்பியிருக்க வேண்டும் என்பதாக நாம் சற்று சிந்திக்க வேண்டும். என்பானவர்களே, இன்றைக்கு நாம் பலருக்கு கடன் கொடுத்திருக்கின்றோம்.
அப்படி நாம் கடன் கொடுத்திருக்கின்றோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நம்மிடத்திலே ஒருவன் நாம் கேட்கும் பொழுது நாம் எந்த அளவுக்கு நாம் கோபப்படுவோம், எந்த அளவுக்கு நாம் அவர்களிடத்திலே கீழ்த்தனமாக நடந்து கொள்வோம். என்னடா கொடுத்த கடனை வாங்க தராங்க, கடன் வாங்கினியே திரும்ப தரமாட்டியா என்பதாக எந்த அளவுக்கு அவனை திட்ட வேண்டுமோ, எந்த அளவுக்கு அவரை அசிங்கப்படுத்த வேண்டுமோ என்பதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது தவறான ஒரு முறை. நம்மால் ஒரு உதவி செய்திருக்கின்றோம் ஒரு மனிதருக்கு, முடிந்த அளவுக்கு கால அவகாசத்தை கொடுத்து நாம் உதவினோம் என்று சொன்னால் அந்த நற்குணத்தை பார்த்து அவர் நிச்சயமாக தருவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது அன்பானவர்களே. எனவே நீங்கள் ஒருத்தருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா அந்த உதவி, அந்த நற்குணத்தை பார்த்து, உங்களுடைய உதவிக்குரிய அந்த நற்குணத்தை பார்த்து அந்த மனிதருக்கு ஹிதாயத் வர வேண்டும். அந்த அளவுக்கு நம்முடைய உதவியும் நற்குணமும் இருக்க வேண்டும் அன்பானவர்களே. அது மட்டும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் அக்பர், மனைவிமார்கள்ட்ட கூட அன்பாக பழகுவாங்க. எந்த அளவுக்குன்னா அழகான முறையில் பெயரிச்சு கூப்பிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து யா ஆயிஷ், யா யா ஆயிஷ் என்பதாக அழகான முறையில் கூப்பிடுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் வீட்டில் இருக்காங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி குடிக்கிறாங்க. அந்த தண்ணி குடிக்கிறத பார்த்துட்டு ரசூல்லா வந்து அந்த பாத்திரத்தை வாங்கி, யா ஆயிஷ், யா ஆயிஷ், நீ எந்த இடத்துல வாய் வச்சு குடித்த, நீ எந்த இடத்துல வாய் வச்சு குடித்த சொல் என்பதாக கேட்டு அந்த பக்கத்தை திருப்பி தன் வாயை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு நற்குணத்தோடும் அழகிய முறையோடும் தன்னுடைய மனைவிமார்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு நாம் நம்முடைய மனைவிமார்களிடத்திலே எப்படி இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வெளியில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஏ இங்கே வா, ஏ இங்கே வா என்பதாக சொல்லி ஒரு முரணான ஒரு முறை, ஒரு அழகிய முறையில்லாமல் ஒரு அருவருக்கத்தக்க முறையிலே நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அழகான முறையிலே பெயரை சொல்லி ஒரு அழகான முறையில் அழைத்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கும் ஒரு மஹப்பத் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர் யார் தெரியுமா? தன்னுடைய மனைவியிடத்திலே நல்ல பெயரை வாங்கக்கூடிய ஒரு மனிதர் தான் மிகச்சிறந்த மனிதர் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைக்கு எத்தனை மனைவிமார்களிடத்திலே கணவருடைய சர்டிஃபிகேட்டை சொல்லுமா என்பதாக கேட்டால்தான் தெரியும் என்னென்ன சர்டிஃபிகேட் வருது என்பது. எனவே அன்பானவர்களே, நாம் நம்முடைய மனைவிமார்களிடத்திலும் அழகான முறையிலே பழக வேண்டும். அழகான முறையிலே பெயர் சொல்லி அழைத்தால் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள்.
அதே மாதிரி வீட்டுக்குள்ளார போனோம் அப்படின்னா நம்ம இடத்துல வந்து நம்முடைய மனைவியும் சரி பிள்ளையும் சரி நம்மக்கிட்ட வந்து அழகான முறையில் வந்து பழகணும். நம்ம வீட்டுக்கு போகும்போது நம்மக்கிட்ட வந்து அவங்க நல்லா பேசணும். இன்றைக்கு எத்தனையோ கணவர்கள் வந்து வீட்டுக்கு போகும்போது மனைவி பிள்ளைகள்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் உள்ளே போயிட்டார் அப்படின்னா திடீர்னு எந்திரிச்சு அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, கிச்சனுக்கு மனைவி போயிடுவாங்க, அதே மாதிரி பிள்ளைகள்லாம் ரூமுக்கு போயிடுவாங்க. ஒரு பயந்த ஒரு சுபாவத்தை நாம் நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு மத்தியில் நாம் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். அன்பானவர்களே, அப்படி கிடையாது. நாம் வீட்டுக்குள் போனோம் என்று சொன்னால் மனைவிகளும் நம்மிடத்திலே வந்து அன்பான முறையிலே பேச வேண்டும். அதே போல் பிள்ளைகளும் நம்மிடத்திலே அன்பான முறையிலே பேச வேண்டும். நல்ல முறையில் நாம் அவர்களிடத்தில் நடந்து கொண்டால்தான் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை என்றாலும் நம்மிடத்திலே சொல்லுவார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் மிகவும் பயப்பட ஆரம்பித்து விடுவார்கள். நம்முடைய அத்தா இடத்துல சொன்னோம் அப்படின்னா நம்மளை அடிப்பாங்க என்பதாக ஒரு பயந்து எந்த விதமான விஷயங்களையும் அவர்கள் சொல்லாமல் போய்விடுவார். அன்பானவர்களே, எனவே நன்றாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனைவியிடத்திலே நீங்கள் நல்ல முறையில் உறவாடுங்கள். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் நல்ல முறையில் உறவாடி அவர்களுடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் பூர்த்தியாக்கி தாருங்கள். அப்பொழுது அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள் என்பதை எந்த விதமான சந்தேகம் என்பதை நீங்கள் நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அக்பர் நபித்துவ பட்டத்தை பெற்ற பின்பு கத்தீஜா ரலியல்லாஹு ஓடோடி வராங்க. வந்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு சொல்கிறாங்க, கத்தீஜாவே ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்வை போத்துங்க, எனக்கு போர்வை போத்துங்க, என்னால் அந்த பாரத்தை தாங்க முடியல என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, உடனே ஆயிஷா ரலியல்லாஹு கத்தீஜா நாயகம் சொல்கிறாங்க, அல்லாஹ் அக்பர், சொன்ன வார்த்தை பாருங்க, நாயகமே முஹம்மது, நீங்கள் வந்து அனாதைகளை ஆதரிக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க, பொறுமையாளராக இருக்கீங்க, நற்குணவாதியாக இருக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், எப்பொழுதும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்பதாக நாயகத்தை பார்த்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள் என்று சொன்னால், எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த நற்குணம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மனதிலே பதிந்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த உண்மையான அந்த வியாபாரத்தை பார்த்து தான் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். இவரை போன்ற ஒரு வியாபாரியா, நேர்மையாக இருக்கின்றார், நீதமாக இருக்கின்றார், அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு நற்குணவாதியாக திகழ்ந்திருக்கின்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டும் இல்லை அன்பானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவ பட்டத்தை பெற்று மக்களுக்கு மத்தியிலே வந்து சொல்லும்போது எதை தெரியுமா முன்வைத்து சொன்னார்கள்?
நான் உங்களுக்கு மத்தியிலே இத்தனை ஆண்டு காலம் நான் வாழ்ந்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். நான் எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்திருக்கின்றேன் என்பது நன்றாக உங்களுக்கு தெரியும். நீதமாகவும் நேர்மையாகவும் அன்பாகவும் பண்பாகவும் நான் உங்களுக்கு மத்தியிலே நடந்திருக்கின்றேன் என்பதை நீங்கள் நன்றாக பார்த்திருக்கின்றீர்கள். எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த மலைக்கு பின்னால் ஒரு கொள்ளை கூட்டம் இருக்குதுன்னா நீங்கள் நம்புவீங்களான்னு கேட்டதுக்கு அந்த மக்கள் சொன்ன வார்த்தை கண்டிப்பாக நம்புவோம் என்று சொன்னார்கள் என்றால், எந்த அளவுக்கு நாயகத்தை அவர்கள் பார்த்து நற்குணத்திலே அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில் இடம் பிடித்திருப்பார் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அந்த நற்குணத்தை காட்டி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரசாரத்தை ஆரம்பித்தார்கள் என்றால், நாயகத்தினுடைய நற்குணம் நம்மிடத்திலே இருக்கின்ற என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய நற்குணத்தை பார்த்து பிறர் மதிக்க வேண்டும். நம்முடைய நற்குணத்தை பார்த்து பிறர் பேச வேண்டும். இவரை போன்ற ஒரு மனிதராக நாம் வாழ வேண்டும் இந்த உலகத்திலே. இந்த மனிதர் செய்கின்ற ஒரு நற்காரியங்களைப் போல் நாமும் இந்த மக்களுக்கு நாம் செய்ய வேண்டும், பல சேவைகளை செய்ய வேண்டும் என்பதாக மக்கள் நம்முடைய நற்குணத்தை பார்த்து பேச வேண்டும். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய நற்குணத்தை பார்த்து எந்த ஒரு மனிதரும் இவரை மாதிரிலாம் என்னைக்கும் இருந்துடக்கூடாது, இது போன்ற குணம் வேறு யாருக்கும் வந்துடக்கூடாது என்பதாக நம்மை பார்த்து எந்த ஒரு மனிதனும் திட்டக்கூடாது அன்பானவர்களே. எனவே நம்மை பார்த்து, நம்முடைய குணத்தை பார்த்து மக்கள் அழகான முறையிலே நடக்கக்கூடிய ஒரு மனிதர் என்பதாக சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த உலகத்தில். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி உங்களுடைய குணத்தால் நீங்கள் மக்களுக்கு மத்தியில் நடக்கின்றீர்களோ அதை பார்த்து தான் உங்களுடைய பிள்ளைகளும் இருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதே பேர் தான் வரும். அந்த மனுஷனுடைய பையனா, அந்த பையன் அவரே ஒரு இதாக இருக்காப்புல, தொழுது ஓதி ஒன்றுமே இல்லாமல் என்ன பிரயோஜனம்? அவருடைய பையனா, அவருடைய பையனும் அதே மாதிரி தான் இருப்பான் என்பதாக உங்களுடைய மகனுக்கும் அந்த கெட்ட பேர் வரும். எனவே அன்பானவர்களே, நீங்கள் நல்லவராக இருந்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், உங்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான், உங்களுடைய பிள்ளைகளையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். அந்த மனிதருடைய பையனா, அல்லாஹ் அக்பர், தங்கமான பசங்களாச்சே, அவரே தங்கமானவர், தன் பிள்ளைய அப்படி தான் தங்கமான முறையை வளர்த்திருக்கிறாரு என்பதாக உங்களை கண்ணியப்படுத்துவார்கள். இல்லை என்று சொன்னால் உங்களையும் திட்டுவார்கள், உங்களுடைய பிள்ளைகளையும் திட்டுவார்கள் அன்பானவர்களே. எனவே நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே நற்குணத்தால் அவர்களுடைய மனதிலே நீங்கள் இடம் பிடிக்க வேண்டும் என்பதை நீங்கள் நன்றாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒன்றை கூறி முடித்துக் கொள்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நற்குணத்திலேயே பார்த்து வளர்ந்த சஹாபாக்கள் அவர்களும் நற்குணவாதியாக திகழ ஆரம்பித்து விட்டார்கள். உதாரணமாக ஒரு சம்பவத்தை கூறுகின்றேன்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட ஒரு மனிதர் வராப்புல, ரொம்ப பசியோடு வராப்புல. நாயகமே ரொம்ப பசியாக இருக்குது என்பதாக சொல்ல, உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போ அங்கே பக்கத்தில் இருக்கிறாங்க. கேட்குறாங்க, ரசூல்லா இந்த மனிதருக்கு மிகவும் பசியாக இருக்கின்றது, இந்த மனிதருக்கு யார் உணவு தராங்க அப்படின்னு. உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு எந்திரிச்சு, நான் தரேன் நாயகமே, நான் உணவு தருகிறேன் என்பதாக சொல்கிறார்கள். அந்த மனிதரை அழைத்து வீட்டுக்கு போகிறார்கள். வீட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியிடத்திலே கேட்கிறார்கள், வீட்டில் என்ன உணவு இருக்குது, வீட்டில் என்ன சாப்பாடு இருக்குன்னு கேட்குறாங்க. உடனே மனைவி சொன்னாங்க, நம்முடைய பிள்ளைகள் சாப்பிடுகின்ற அளவுக்கு தான் உணவு இருக்கின்றது என்பதாக சொல்ல, அப்பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளை உறங்க வைத்து விடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விருந்தாளி அனுப்பியிருக்கிறார்கள், அவர்களிடத்தில் நாம் நல்ல முறை நடந்து கொள்வது நம் மீது கடமையாக இருக்கின்றது. எனவே அவர்கள் நம்முடைய பிள்ளைகளை நீ தூங்க வைத்து என்பதாக சொல்ல, அதே போல் அந்த அம்மாவும் தன்னுடைய பிள்ளையை தூங்க வச்சிட்றாங்க. தூங்க வச்ச பிறகு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடு கொஞ்சம்தான் இருக்குது. அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா சாப்பாடு கொஞ்சமாக போட்டு அவங்க அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் எங்கே நம்மளையும் உட்காந்து அவர் சாப்பிட சொல்லுவாரோங்கிற ஒரு பயத்தில் விளக்கை அவர் ஆஃப் பண்ணிடுறாரு. விளக்கை ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற சாப்பாடு எல்லாம் அந்த விருந்தாளிக்கு சாப்பாடை போட்டு அல்லாஹ் அக்பர் வயிறார சாப்பாடை வச்சு அவங்கள அனுப்பி விட்றாங்க. நாளைக்கு ரசூல்லாவுடைய அந்த அறை அந்த அவைக்கு போகிறாங்க. போன பிறகு ரசூல்லா சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்ச அந்த விருந்துபசரிப்பை பார்த்து அல்லாஹ் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அபு தல்ஹாவே ரொம்ப அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான், சந்தோஷப்பட்டான் என்பதாக அபு தல்ஹா ரலியல்லாஹு இடத்துல சொல்லும் போது, அல்லாஹ் சந்தோஷப்பட்டானா, அல்லாஹ் ஆச்சரியப்பட்டானா, அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லி அபு தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். எனவே அன்பானவர்களே, அந்த நற்குணம் அந்த ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர்கள் இருந்ததன் காரணமாக அந்த நற்குணம் அவர்களிடத்திலேயும் வந்தது. அவர்களும் நற்குணவாதியாக திகழ்ந்தார்கள் சஹாபாக்களும். அந்த நற்குணம் நம்மிடத்திலும் வர வேண்டும் அன்பானவர்களே. எனவே நாமும் நம்முடைய சந்ததிகளும் நற்குணவாதியாக வாழ்ந்து பிறரும் நம்மை பார்த்து நற்குணவாதிகளாக மாறக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்பதாக சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.